யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதிக்கணும், பயங்கரமான டேலண்டான ஒரு அறிவான குணம் தனுசு ராசிக்கிட்ட மட்டும் அதிகமா இருக்கும். விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசினா தனுசு ராசி தான். இந்த கிரகம் இந்த மாசம் தை மாசம் மாறலைங்க. எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல கேந்திர யோகத்துல சூப்பரான யோகத்துல உங்களுக்கு பாக்கியாதிபதி சேர்ந்து உங்களுக்கு லாபஸ்தான அதிபதி சேர்ந்து எல்லாமே யோகமா ரெண்டாம் இடத்துல போய் உட்காந்து நேரா அது திடீர் யோகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கு. இப்ப நான் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், சொத்து வாங்கணுங்கிற பிளான் வந்துட்டா இறங்கிடணும் ஃபுல்லாவே. திருமணம் தை மாசம் பிறந்த உடனே உங்களுக்கு நிறைய பேருக்கு கன்ஃபார்ம். பூர்வீக சொத்து, குழந்தை பாக்கியம், காதல் திருமணம் இதெல்லாமே நல்ல இருக்கும். அரசாங்க வேலை யார் எழுதாலும் சரி, மாணவ மாணவிலாம் விடாம எழுதி பாருங்க. நீங்க ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க. சொந்தமா தொழில் பண்ண ஆசை இருந்தா கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதி தொழில் பண்ணுங்க, செம்ம யோகம் இருக்கு. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போட்டு அன்பார்ந்த குருவாரி நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில எல்லாருமே சரி, எப்படா இந்த மாசம் பிறக்கும், எப்படா நமக்கு நல்லது நடக்கும் எதிர்பார்க்கக்கூடிய அம்மன் அருள் டிவிகளுக்கு சூப்பரான பொங்கல் நல்வாழ்த்துங்க. அனைவருக்கும் சொல்றேன், அனைவருக்குமே இனிய தமிழ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தை மாசம் வந்தாவே பொங்கல் பண்டிகை சிறப்பா எல்லாருமே கொண்டாடுங்க, அனைவருமே. ஏன்னா அந்த தை மாசத்துல எல்லாத்துக்குமே யோகமா இருக்கு பாருங்க. இந்த மாசத்துல செம்ம யோகம் இருக்குது. சுப காரியத்துக்கு உகந்த மாசம் தை மாசங்க. சூரிய பகவான் மகர ராசில சஞ்சாரம் செய்யறதான் தை மாசங்க. செம்ம லக் இருக்கு. ஏன் லக் இருக்கு தெரியுமா? எந்த மாசத்தையும் இல்லாத ஒரு அதிசயம் இந்த மாசத்துல இருக்கு. இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது, எல்லாத்துக்கும் நீங்க ஷேர் பண்ணணும். அம்மன் அருளுடைய கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும், கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது நிறைய ஒரு வாழ்க்கையில உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய மாசம் தை மாசம். 4 கிரக பெயர்ச்சினால சொல்றேன். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன். சூரியன் அரசாங்கம், சூரியன் தலைமை பொறுப்பு, செவ்வாய் தைரியம், வீடு, வண்டி, வாகனம், சொத்து, புதன் ஆசை, படிப்பு, கல்வி, ஞானம், சுக்கிரன் ஆடம்பர சொகுசுக்காரு, சொகுசு பங்களா, திடீர் யோகம். இதெல்லாம் வேணும்னா இந்த வீடியோ பார்க்கணும். உங்க லைஃபே மாத்தும், நல்லா தெரிஞ்சுங்க. இது 30 நாள் தான். செவ்வாய் மட்டும் தான் 45 நாள், மிச்சம் எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி ஒரே இடத்துல தை மாசத்துல பட்டைய கிளப்ப போகுது. இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் மாசமே தை மாசம் 1, தை பொங்கல் பண்டிகை எல்லாருமே வீட்டுல சிறப்பா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மாட்டு பொங்கல்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப விசேஷமா இருக்கும். காணும் பொங்கல்னு சொல்லுவாங்க அதுக்கு பேரு. அடுத்து உழவர் திருநாள், இந்த மஞ்சு விரட்டுன்னு சொல்லுவாங்க. எல்லா கிராமத்துலயும் பாருங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். அனைவருமே சிறப்பா கொண்டாடுங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா ஒரே நாள், இந்த 4 நாளும் ஒரே ஈவனா வருது பாருங்க. ஒண்ணும் கிடையாது, தை அமாவாசை இறந்தவங்களுக்கு யாரெல்லாம் திதி கொடுக்கலன்னு ரொம்ப மன வருத்தத்தை இருக்கீங்களோ, இறந்தவங்க உங்க வீட்டுக்கு வரணும்னா அனைவருமே சிவன் கோயில் போகத்துல கடல் கரை ஓரத்துலயோ இல்ல நீர் உள்ள ஸ்தலத்து ஓரத்திலேயோ கண்டிப்பா தர்ப்பணத்தை கொடுத்து பாருங்க. இறந்த முன்னோருடைய அருள் முழுக்க முழுக்க இந்த தை மாசம் கிடைக்கும். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய 9வது ராசி தான் இந்த தனுசு ராசி. எப்படி தனுசு ராசியில பிறந்துட்டா எதுலையுமே ஒரு பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதிக்கணும், பயங்கரமான டேலண்டான ஒரு அறிவான குணம் தனுசு ராசிக்கிட்ட மட்டும் அதிகமா இருக்கும். இந்த ராசியில பிறந்துட்டாவே நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம், தன்னம்பிக்கையான குணம் எல்லாமே நம்ம தனுசு ராசிக்கு நம்ம நிறைய எடுத்துக்கலாம். நல்லா டேலண்டான குணம் தனுசு ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்குங்க. அறிவான குணமும் டேலண்டான குணமும் பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய குணமும் தனுசு ராசியில நிறைய உண்டு. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க தனுசு ராசியாரை. கேட்டு பாருங்க, ஒரு விஷயத்தை இறங்கிட்டா அந்த விஷயத்தை முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் தனுசு ராசியை பொறுத்த நிறைய இருக்கும். விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசினா தனுசு ராசி தான். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தை மாத பலன் எப்படி வரக்கூடிய தை மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், கண்டிப்பா அந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ, பார்த்துக்குங்க. உங்களுடைய ஜாதகத்துல எந்த கிரகம் யோகமா இருக்கு, இந்த 4 கிரகத்துல நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த 4 கிரகத்துல ஏதாச்சும் ஒரு கிரகம் உங்களுக்கு யோகமா இருக்கும். அப்ப நீங்க ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பதிவு கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். இப்ப கிரகம் இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொதுவா பாருங்க, உங்க ராசில இருந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா 2ஆம் பாவத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் எல்லாமே சேர்ந்து இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கணும். 2ஆம் பாவத்துல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன். அடுத்து 3ஆம் இடத்துல ராகு பகவான். அடுத்த 4ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. எதுல? மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல குரு பகவான் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா 9ஆம் இடத்துல கேது பகவான். இதுல எந்த கிரகமும் இந்த மாசம் தை மாசம் மாறலைங்க. எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி உங்களுக்கு 2ஆம் இடத்துல கேந்திர யோகத்துல சூப்பரான யோகத்துல உங்களுக்கு பாக்கியாதிபதி சேர்ந்து உங்களுக்கு லாபஸ்தான அதிபதி சேர்ந்து எல்லாமே யோகமா 2ஆம் இடத்துல போய் உட்காந்து நேரா அது திடீர் யோகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கு. அப்ப ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு திடீர்னு தை மாசம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இப்படித்தான் நீங்க எடுத்துக்கணும். எப்படி இந்த தை மாசத்துல ஏதோ ஒரு நல்ல விஷயம் நமக்கு உங்க பக்கம் சாதகமா வரப்போகுது. அப்ப நீங்க கரெக்டா மூவ் பண்ணி பிளான் பண்ணி அடிச்சா நெத்தி அடி அடிச்சு நீங்க ஜெயிக்கலாம். ஜெயிக்கிறவங்க கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு பர்ஃபெக்டா சூப்பரா நல்ல யோகமா கண்டிப்பா வேலை செய்யும்.
நீங்க தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. நான் என்ன சொல்லணும்னா, நீங்க தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லதா மட்டும்தான் நடக்கும், கெட்டது நடக்காது. நல்லதை மட்டும் நீங்க யோசிங்க, கண்டிப்பா நல்லதை மட்டும்தான் உங்களுக்கு வரும். இனிமே எல்லாமே சொல்றேன், எல்லாமே நல்லதா மட்டும் யோசிங்க. ஏன்னா தனுசு ராசி ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்க. யாருடைய ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லையோ அவங்க எல்லாருமே ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்க. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி 4ஆம் இடத்துல இருந்து சனி பகவான் வக்ரமா இருந்தாருங்க. இவருடைய குடும்பம், இவருடைய பேச்சுத்தன்மை, இவங்களுக்கு பாருங்க இந்த சுவாச பிரச்சனை, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கால் வலி, இந்த வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், சின்ன சின்ன ஒரு பொருளாதார பிரச்சனை, திருமண வாழ்க்கையில ஒரு குழப்பங்கள், தடுமாற்றங்கள், இது மாதிரி நிறைய விஷயத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம் தனுசு ராசி. இது நான் எல்லாத்துக்கும் சொல்லலை, ஏன்னா உங்களுடைய அமைப்புக்காக உங்க ஜாதகத்துல மட்டும் யாருக்காச்சும் தசாபதி சரியில்லைன்னா நான் சொன்ன மாதிரி திருமண வாழ்க்கையோ, வேலை உத்தியோகமோ, கடனோ, பகையோ, பொருளாதார பிரச்சனையோ, படிப்புகள் உள்ள தடையோ, தாமதமோ, தொழில ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பா சந்திச்சிருக்கணும் தனுசு. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது யாரு? தனுசு ராசிக்காரங்க தான். இப்ப எல்லாமே டோட்டலா உங்களுக்கு நல்ல விஷயமா வருது. ஏன்னா எல்லா கிரகமும் உங்களுக்கு கேந்திர யோகத்துல இருக்கிறதுனால நல்ல விஷயம் வருது, இல்லை நல்ல விஷயம் வராது. நான் ஓப்பனா சொல்றேன், எல்லா கிரகமும் அழகா போய் உட்காந்துருக்குது. அப்ப நல்ல ஒரு அனுகூலம் உங்க பக்கம் இருக்குது. அதை நீங்க எடுத்துக்க பாருங்க, நீங்க ஜெயிக்க பாருங்க. கண்டிப்பா தோல்வியை நோக்கி போக வேண்டாம். உங்களால முடியுங்கிற தன்னம்பிக்கை மட்டும் வாங்க. என்னுடைய முதல் பலன் என்னமா சொல்லுவேன், இப்ப நான் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், சொத்து வாங்கணுங்கிற பிளான் வந்துட்டா இறங்கிடணும் ஃபுல்லாவே. ஏதோ ஒரு நல்ல விஷயம் குடும்பத்துல வரப்போகுது, அது நல்ல காரியமா வரப்போகுது. இப்ப வீடோ இடமோ பூமியோ அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ நல்ல மாமனார் மாமி எந்த சொத்தா இருக்கட்டும், இப்ப உங்க மேல கேஸே போடுதா அந்த கேஸ்ல நீங்க மட்டும் தாங்க ஜெயிப்பீங்க. ஏன்? பாக்கியாதிபதி ரெண்டாம் இடத்துல போய் சேர்ந்துட்டாரு, அப்ப கண்டிப்பா சொத்து சார்ந்தனா ரெண்டாம் இடம் தானே. அப்ப ஜாதக தசாபதி இருந்தா சொத்து சார்ந்த பிரச்சனையும் வில்லங்கமும் எல்லாமே சரியாகி உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு பர்ஃபெக்டா அமையும். வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இப்ப வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, யோகம் எல்லாமே சூப்பரா அமையும். திருமண வாழ்க்கையில உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் வராதுங்க. கணவன் மனைவிக்குள்ள நிறைய மன வருத்தம் இருந்துச்சு தெரியுமா? திருமணத்தை மட்டும் நிறைய பேருக்கு ரொம்ப குழப்பத்தை கொடுத்து விட்டாரு. போன வருஷம் மார்ச்ல இருந்து கேட்டு பாருங்களேன், சொல்லுவாங்க. பொண்ணு மாப்பிள்ளை கைக்குடி வரும்போது தடங்களாகுது, தாமதமாகிறது, நண்பர்களுக்கு கூட எதிரியாகிறது, பொதுமக்கள் ஒரு கெட்ட பேர் ஆகுறது, ஒரு அவச்சொல் வாங்கக்கூடிய அமைப்புகள், மனைவிக்கு மருத்துவ செலவு, இல்லை கணவனுக்கு மருத்துவ செலவு, ஏதாச்சும் ஒரு செலவு நீங்க நிறைய பண்ணிருப்பீங்க. ஏதோ ஒரு வழக்குல நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. திருமணம் தை மாசம் பிறந்த உடனே உங்களுக்கு நிறைய பேருக்கு கன்ஃபார்ம். அது காதல் திருமணமா, குழந்தைக்காண்டி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க தைரியமா எடுத்துருங்க, கண்டிப்பா 100க்கு 100% குழந்தை கிடைச்சிரும். பூர்வீக சொத்து, குழந்தை பாக்கியம், காதல் திருமணம் இதெல்லாமே நல்ல இருக்கும். அரசாங்க வேலை யார் எழுதாலும் சரி, மாணவ மாணவிலாம் விடாம எழுதி பாருங்க. நீங்க ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க.
இது உங்க ஜாதகத்துல நல்லா தெரிஞ்சுக்கணும். நீங்க அரசாங்க வேலைன்னா டக்குன்னு எல்லாருக்கும் வராது. உங்க லக்கணத்துல சூரியன் தொடர்பு இருக்கணும் நீங்க பிறக்கும் பொழுது, இல்ல சூரியனோட பார்வை இருக்கணும். உங்களுக்கு சூரிய பகவான் யோகமா இருந்தாதான் அப்ப அரசாங்க வேலைக்கு போய் எழுதுறீங்கன்னா கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வேலஸ்தான அதிபதி யாருன்னா சுக்கிர பகவானோட சேர்ந்து அரசாங்க கிரகமான சூரிய பகவான் இணைஞ்சிருக்கனாலதான் அரசாங்க வேலையை உங்களுக்கு முயற்சி பண்ண சொல்றீங்க. நான் முயற்சி பண்ண சொல்ல மாட்டேன். யாராச்சும் குடும்பத்துல ஒருத்தருக்கு அரசாங்க வேலை வரணும், இல்ல அரசு மூலமா ஏதாச்சும் ஒரு உதவிகள் கிடைக்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் தனுசு ராசி. தாய்மாம உறவு, வீடு, இடம், வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். சகோதரி சகோதரன் ஒரு மன வருத்தமே இருக்காது. சொந்தமா தொழில் பண்ண ஆசை இருந்தா கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதி தொழில் பண்ணுங்க, செம்ம யோகம் இருக்கு. வேலை கிடைக்காத அனைவருக்கும் சொல்றேன். மெயினா வெளிநாட்டுல எத்தனை பேர் வேலை பார்த்தாலும் சரி, அவங்களுக்கு எல்லாருமே வெளிநாட்டுல எத்தனை பேர் இருக்குன்னா அவங்க எல்லாத்துக்குமே ஒரு திடீர் யோகம் இருக்குது. எப்படி 10 கம்பெனிக்கு அப்ளிகேஷன் கொடுத்துருக்கேன், எனக்கு வேலை கிடைக்கல, இப்ப கிடைக்குமா? இப்ப கொடுங்க, கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க. தை மாசம் எப்படி பார்த்தாலும் வேலை உத்தியோகம் உங்களுக்கு சாதகமா வந்துடும். வேலை உத்தியில எந்த ஒரு தடங்களும் இருக்காது. ப்ரொமோஷன் தேடி வரும், நீங்க தேடி போக வேண்டாம். எல்லா கிரகமும் 8ஆம் இடத்தை பார்க்கறனால சொல்றேன். அதையும் தாண்டி வெளிநாட்டில் உள்ள அனைவருக்குமே லாட்ரி யோகம் 100க்கு 100% அடிக்க போகுது. லாட்ரி யோகம் அடிக்க போகுது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய வேண்டாம ஜாதகம் வந்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் இருக்குது. இடம் மாற்றம், வீடு மாற்றம், பொருளாதாரம் நிறைய விஷயம் மாதிரி தங்கமோ பொண்ணோ பொருளோ நகையோ வாங்குவீங்க. கண்டிப்பா ஒரு வீட்டை ஒரு சுபகாரியம் கண்டிப்பா இருக்கு. கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், ஆசிரியர் வேலை பார்க்குற நல்லா இருக்கும், உணவு சார்ந்த துறை நல்லா இருக்கும், வட்டி தொழில் நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் தொழில் நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், கலைத்துறை நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு யோகம். எல்லா கிரகமும் ரெண்டாம் இடத்துல கேந்திர யோகத்துல இருக்கனாலதான் இவ்வளவு நல்லது இருக்குன்னு நான் சொல்றேன். அப்ப உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நீங்க மேட்ச் பண்ணிட்டா போதும். ஏன்னா எல்லாருமே தை மாசம் வந்தா ஜாதகத்தை நிறைய பேர் எடுத்து பார்ப்பாங்க. பெண்களுக்கு தான் பாருங்க மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவாரு. இப்ப நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்ன வரும்? மூல நட்சத்திரம். எப்படி மூல நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே ஒரு தைரியமான குணம், எதுலையுமே பார்த்தவனே அந்த வேலையை செய்யக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி மூல நட்சத்திரத்துல பிறந்தா கண்டிப்பா இருக்குங்க. இவங்க எதுவுமே சொல்லிக் கொடுக்கணும், பார்த்தவனே செய்வாங்க அந்த வேலையை. மைண்ட் பவர் ஷார்பா இருக்கும். இனிமேதான் உங்களுக்கு லைஃப்ல எல்லாமே மாற்றம் வருது. மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாமே வெற்றியா வருது. மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கேது சுயசாரம் வாங்கிட்டார், 9ஆம் இடத்துல கேது இருக்காரு. அப்ப வீட்டுல நல்ல காரியம், நல்ல விஷயம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சொத்து எல்லாம் வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே இருக்கும். மருத்துவத்துறை, கமிஷன் துறை, எந்த துறையா இருக்கட்டும், டிரைவர் வேலை, யூனிஃபார்ம் வேலை பார்க்குற எல்லாத்துக்கும் சொல்றேன், நல்ல ஒரு மாற்றம் சூப்பரா இருக்கு. மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்லாமே லைஃப்ல எல்லாமே வெற்றி மட்டும்தான் வரும், இனிமே தோல்வி வராது. நீங்க நல்லதை மட்டும் யோசிங்க, கண்டிப்பா நல்லதா உங்க பக்கம் அமையும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பூராடத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணமும் ஒழுக்கமான குணமும் தன்மையான குணமும் நேர்மையான குணமும் பயங்கரமான கற்பனையான குணமும் இந்த பூராடத்துல பிறந்தா பயங்கரமா இருக்கும். இனிமே பூராடத்துல பிறந்த அனைவருக்கும் சொல்றேன், கெட்டது நடக்காது. ஏன்னா இங்கிட்டு வேலை, தொழில், உத்தியோகம், வருமானம் எல்லாத்துலயும் ஒரு தடங்களை இப்ப 2 மாசம் உங்களுக்கு கொடுத்துட்டாரு. நிறைய குழப்பத்துக்கு போனது யாருன்னா அந்த பூராடத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, சொல்ல முடியல. ஏன்னா அவங்க நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க. இனிமே பாருங்க, நல்ல ஒரு தை மாசத்துல சூப்பரா இருக்கு. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றமாகிறது, தொழில ஒரு மாற்றமாகக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. யாரு இந்த பூராடத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாமே யோகமா இருக்கு, கெட்டது இல்லை. கணவன் மனைவி ஒற்றுமை, படிப்பு கல்வி, வேலை உத்தியோகம், தொழில், இது எல்லாமே ஒரு புதுசா இறங்கி ஜெயிக்கக்கூடிய நேரம் இந்த பூராடத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரா இருக்கு பாருங்க. கம்ப்யூட்டர் சார்ந்த துறைனா செம்மையா இருக்கும். உணவுத்துறை, கலைத்துறை, இந்த ரெடிமேட், இந்த அழகு சார்ந்த கிஃப்ட் சார்ந்த பொருட்கள் இதெல்லாம் வச்சு பண்றாங்க, இதெல்லாம் செம்மையா இருக்கும். ஆசைப்பட்ட விஷயம் கண்டிப்பா அடையலாங்க. பூராடம் சூப்பரா இருக்குங்க. அடுத்து உத்திராடம் சில பிறந்தவங்க பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், யாருக்கு அடிபணிஞ்சு போகக்கூடிய குணம், தைரியமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும் உத்திராடத்துல பிறந்தவங்க. நீங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே நல்லதை மட்டும் நடக்குங்க, நல்லதை மட்டும் நினைங்க, கண்டிப்பா நல்லது மட்டும் உங்க லைஃப்ல நடக்கும். உத்திராடத்துல பிறந்தவங்க கண்டிப்பா ஒரு தலைமை பொறுப்பு போறாங்க, ஒரு தைரியமான குணம் கண்டிப்பா வரும். வீடோ இடமோ பூமியோ சொத்தோ வண்டியோ வாகனமோ ஒரு தலைமை பொறுப்பு போகக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு சொல்றேன். உலகை ஆளக்கூடிய திறமைனா இப்ப வரும் உங்களுக்கு. ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய போறீங்க. அரசியல் அரசாங்கம் சூப்பரா இருக்கும். ஏன்னா இப்ப வருமானமோ பொருளாதாரமோ இன்கமோ இதை பத்தி உங்க சிந்தனை ஓடும். குடும்ப வாழ்க்கை, மன வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், வெளிநாடு வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த ஒரு காரியம் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. யார் உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு கெட்டது நிறைய விஷயம் இல்லை, நிறைய நல்ல விஷயம் உத்திராடத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கு. எந்த காரியம் தான் தைரியமா இறங்கி அடிக்க உத்திராடத்துல பிறந்தவங்க எல்லாமே வெற்றியா மாறும். வரக்கூடிய தை மாத பலன் தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.